நேற்று ஈவினிங்கா இங்க நமக்கு புதுசா ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்க வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. நானும் லோகி கிளம்பி போயிருந்தோம். நாங்க ஃபர்ஸ்ட் டைம் வரேன்னு சொல்லவும் அவங்க பாப்பா எங்களுக்காக ஸ்வீட் ரெடி பண்றேன்னு சொல்லி கிச்சன்ல போய் கடகடன்னு ஏதோ வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் கூட ஸ்வீட்னு சொல்லவும் கேசரி மாதிரி ஏதாவது சிம்பிளா செய்வாங்கன்னு பார்த்தா மினி சாக்கோ லாவா கேக்குன்னு சொல்லவும் எனக்கா என்னடா கேக்கா, அப்போ ஓவன் இருக்கான்னு சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருந்தேன். ஓவன் இல்ல, அப்ப என்ன மாதிரி வித்தவுட் ஓவன்ல தான் கேக் செய்ய போறாங்க போலன்னு சொல்லி எப்படி செய்யறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். இதுல என்ன கொடுமைன்னா அவங்களுக்கு தமிழ் தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது. இந்த லட்சணத்துல தான் எங்களோட கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் டே என்னோட கான்வர்சேஷன் சைகையில தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா இப்போ எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் நஞ்ச இங்கிலீஷை வச்சு ஏதோ மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இதுலயே நல்லது என்னன்னா எனக்கு ஹிந்தி கத்துக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும் போல. டெய்லி ரெண்டு வார்த்தை பேச கத்துக்கிட்டாலே போதும், இங்க இருந்து கிளம்புறதுக்குள்ள அழகா பேச ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் கேக்குன்னு சொல்லவும் நான் கூட குக்கர்ல ஏதாவது பாத்திரத்துல ப்ரீ ஹீட் பண்ணி செய்வாங்கன்னு தான் நினைச்சேன். ஆனா லாஸ்டா தான் எனக்கு ட்விஸ்டே. ரெடி பண்ணி வச்சிருக்க மிக்சிங்க பணியாரக்கல்ல ஊத்தி அழகா குட்டி குட்டியா பால் மாதிரி கொண்டு வந்து மினி சாக்கோலாவா கேக்குன்னு கொடுத்தாங்க. நான் இதுக்கு வச்ச பேரு பணியார சாக்லேட் கேக். நான் வச்ச நேம் நல்லா இருக்குல்ல. அப்புறம் கேக் செம சாஃப்டா சூப்பரா இருந்தது. பாய்.